குட்டி ஆடு வாங்கிருக்கீங்க, ஜம்முன்னு இருக்கு.
ஆமாண்ணே.
3 குட்டி ஆடு. ஆடு பல்லு எப்படின்னாச்சு? ஆடு திருப்பிடுங்க.
பல்லு நல்லா இருக்கு, பல்லு நல்லா இருக்கு, நல்லா இருக்கு பல்லு.
பல்லு நல்லா இருக்கு. என்ன விலை சொன்னாவ? என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
26 ரூபா சொன்னாங்க, 24 ரூபாய் நாங்க.
24 வாங்கிருக்கீங்க.
ஆமா, ஒன்று கடா ரெண்டு பட்டை.
மாதிரி 3 மாதிரி என்ன மாதிரிண்ணே? ஒரு கிடா மாதிரி ஒரு பொம்மரி. சரி ஓகே.
ஆமா,
எதனால 3 குட்டி ஆடு வாங்கிட்டு போறீங்கண்ணே? என்ன காரணம்ண்ணே?
மூணுன்னா குட்டிக்காக தான் வாங்கணும்.
குட்டியா தான் வாங்கிருக்கேனே. ஜம்மு லாபம் கிடைக்குண்ணே,
ஆமா ஆமா ஆமா, குட்டிக்காக லாபம் கிடைக்குன்றதுக்காக தான் வாங்கணும்.
அதுக்காண்டி வாங்குறியா?
ஆமா,
ஆடு வந்து பால் 3 குட்டிக்கு இருக்குமாண்ணே?
ஊட்டி இருக்கண்டியே வளர்க்குறாங்க, பால் போட்டு வளர்த்தாங்களா என்னன்றது தெரியாது.
ஜம்முன்னு வளர்த்துக்க. ம்,
இருந்தாலும் நம்ம திருத்தத்தை இற வச்சு வளர்க்கலாம்ன்றதை வாங்கிட்டு போறோம்.
வாங்கிட்டு போற. நல்ல கலர், நல்ல கலர்ண்ணே.
ஆ,
சரி ஓகேண்ணே ஓகேண்ணே ஓகே. எத்தனை ஆடு பார்த்துருப்பிய?
அது 10 20 ஆடு 30 ஆடு பார்த்தோம்.
இந்த ஆடு தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இதை வாங்கிட்டு போறீங்க.
ஆமா
சரி ஓகே. ஒரு குட்டி ஆடு.
ஆமாண்ணே.
மரி என்ன மரிண்ணே? கிட்டாய் கிட்டாய் மரி.
கிடா மாதிரிண்ணே.
சரி ஓகேண்ணே. ஆடு ஈனி ஒரு 3 மாசம் இருக்குமா குறைஞ்சது?
இல்லை, 3 மாதம் கூட இருக்குண்ணே.
3 மாசம் கூட இருக்கும். அப்ப ஆடு வெட்டி இருக்கு அப்படிதானே?
வேர்த்து இளைஞனே.
ஆடு இளஞ்சனா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆடு பல்லு எப்படிண்ணே?
பல்லு 2 பல்லுண்ணே.
பல்லு ரெண்டே பல்லு. ஒரு 10 வருஷம் கவலை இல்லாம இந்த ஆடை வச்சுக்கலாம். நல்ல சூப்பர் கலர் வேற. ஃபர்ஸ்ட் என்ன விலை சொன்னாவ ஆடை?
18 ரூபா சொன்னாங்கண்ணே.
18 ரூபா சொன்னாவ.
ஆமாம், 16 ரூபான்னு வாங்கிருக்கு.
எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? நீ எவ்வளவு மதிச்சு ஆடை பார்த்த உடனே?
நாங்கள் 15 ரூபா மதிச்சோம். 1000 ரூபா அதிகம், 16 ரூபா கொடுத்து வாங்கியிருக்கு.
15 ரூபா மதிச்சு. 1000 ரூபா கூட கொடுத்தா வாங்கிருக்கீங்க. எந்த ஊர் போதுண்ணே?
இது 4000 போகுது.
சரி, எத்தனை ஆடு வீட்டுல வச்சிருக்கீங்கண்ணே?
வீட்டில் 15 உருப்படி இருக்கு.
15 உருப்படி இருக்குது. ஆடு வந்து நம்ம குட்டி ஆடு வாங்கி வளர்க்குற நல்லதா, இல்ல சின்ன குட்டி வாங்கி வளர்க்குற நல்லதானே?
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டேஸ்ட்டு.
உங்களுக்கு எப்படி?
எங்களுக்கு ஆடு முட்டி வாங்கி வளர்க்குறது குடும்பத்தோட.
குடும்பத்தோட வாங்கினாதான் நல்லா இருக்குண்ணே.
ஆமாம்,
சரி ஓகே. கொடியாடு வளர்த்தா லாபம் இருக்கா அப்படிண்ணே?
லாபத்துக்காக நம்ம ஆடு வீட்டில் இருந்துகிட்டே இருக்கணும்.
வீட்டுல இருந்துட்டே இருக்கணும்.
ஆமாம்.
அந்த பக்கத்துல 3 மாதிரி வாங்கிட்டு போறீங்க. ஜம்முன்னு சூப்பரா வாங்கிட்டு போறீங்க.
ஆமாய்யா,
எத்தனை மாசம் மாதிரியா இருக்கும் இது?
இது 6 மாசம் மாதிரியா இது
6 மாசம் மாதிரியா இருக்கும். காய் அடிச்சதா காய் அடிக்காதானே?
காய் அடிக்காம கிடக்கு.
காய் அடிக்கல அப்படிதானே?
அடிக்கல அடிக்கல.
அடிக்கல.
ம்.
சரி ஓகே. என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஐயா 10 ரூபா சொல்லி 9 ரூபாய்க்கு வாங்கிட்டு போறோம்.
ஒரு குட்டி 9 ரூபா கரையும்.
9 ரூபா.
எத்தனை மாசம் நீங்க வளர்ப்பீங்க?
நாங்கள் ஒரு 6 மாசம் வளர்க்கணும்.
6 மாசம் கரெக்டா வளர்ப்பீங்க. என்னென்ன இறலாம் கொடுப்பீங்க?
6 அகத்தி இலை போடுவோம், வேலி மசாலா, அதாவது பருத்தி விதை, தவிடு, புண்ணாக்கு.
வேற
அது போட்டால் தான் டக்குன்னு 6 மாதத்துல விற்க முடியும்.
இந்த மாதிரி கொடுப்பீங்க. விற்க முடியும். 6 மாசம் கழிச்சு என்ன விலைக்குன்னா போகும்?
6 மாதம் கழிச்சு குட்டி 17 ரூபா 18 ரூபாய்க்கு வித்துருவோம்.
டபுளா தான் போகும். டபுளா கண்டிப்பா போகும்.
டபுளாக தான் கட்டும் எங்களுக்கு.
சரிண்ணே. எத்தனை குட்டி வீட்டுல கிடக்குண்ணே?
வீட்டில் குட்டி 20 குட்டி கிடக்கு.
20 குட்டி கிடக்கு.
ஆமாம்,
சரி ஓகேண்ணே. இப்போ ஒரு 3 குட்டி வாங்கிட்டு போறீங்க.
வாங்கிட்டு போகிறோம்.
எப்போதுமே கொண்டு எத்தனை குட்டி நான் இருக்கும்?
எப்பவுமே 20 குட்டி இருக்கும்.
20 குட்டி இருக்கும்.
ஆமாம் ஆமாம், 4 குட்டி போகிறோம், 4 குட்டியை வாங்கிடுறது.
அப்படி கொடுத்துட்டே இருப்பீங்க, வாங்கிட்டே இருப்பீங்க அப்படிதானே? வாங்கிட்டே இருப்பீங்க. இந்த கிருமி வந்து தடுப்பூசி எல்லாம் போடுவீங்க அப்படின்னா?
அது போட்டால் தான் வளர்க்க முடியும்.
வளர்க்க முடியலன்னு வளர்க்க முடியாது.
முதல்ல இப்போ வாங்கிட்டு போனதும் குளிப்பாட்டி முடிச்சுட்டு கிருமி மருந்து போடுவோம்.
கிருமி மருந்து வேற.
அதுக்கடுத்து போட்டால் தான் சத்து மருந்து போடுறது.
ம்,
15 நாளைக்கு கொடுக்க சத்து மருந்து போட்டால் தான் உடம்பு எதிர்ப்பு சக்தி கொடுக்கும், நல்லாயிருக்கும்.
டக்குன்னு ஏறும், நல்லா இருக்கும். என்னண்ணே குட்டி ரேட்ல எப்படிங்க சந்தையில?
இன்னைக்கு ரேட்டு கொஞ்சம் போன வாரத்தோட கொஞ்சம் இந்த வட்டம் கம்மி தான்.
கம்மி தானே? சரி ஓகேண்ணா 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 ஓகே.
ஆனால் குட்டி வந்து எடக்கரையத்துக்குலாம் வராது. நெட் ரேட்டு தான் அந்த ரேட்டு.
இந்த ரேட்டு
எடக்கரை எடையை பார்த்தோன்னா 1000 ரூபா குட்டி வாங்க முடியாது,
குட்டி வாங்க முடியாதுண்ணே. கூட 1000 ரூபா தான் போகுது.
கூட 1000 ரூபா தான். குட்டிக்கு 1000 ரூபா கூட தான், கூட தான்.
கூட தானே. குட்டி வந்து 8 ரூபா கரையும் தான் வரும்.
8 ரூபா கரையும் தான். ஆனால் 9 ரூபா 1000 ரூபா கொடுத்து வாங்கிட்டு போய் கொண்டு போகிற செலவு இருக்குது.
9 ரூபா கூட 1000 ரூபா கொடுத்து வாங்கிட்டு போறீங்க.
பேட்டா 100 ரூபா வாங்கிடுறாங்க. கொண்டு போகும்போது 9 200 ஆயிருது.
எல்லாமே பார்க்க வேண்டியது இருக்கிறேன். 9 200 ஆயிருதுண்ணே. சரி ஓகேண்ணா ஓகே.
சரியா.
2 டாப்பான கிட்டா வாங்கிட்டு போறீங்க.
ரெண்டுமே காய் அடிச்ச கிட்ட தான் உங்களுக்குண்ணே?
காய் அடிச்ச
காய் அடிச்சதுதான். என்ன பர்பஸ்க்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
கோயில் ஃபங்க்ஷன்.
கோயில் ஃபங்க்ஷனுக்கு. ரெண்டு கிட்ட என்ன விலை சொன்னாவ, என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
51.
51. அவ சொன்னது என்ன விலைன்னு சொன்னாவ?
அவங்க 60 ரூபா சொன்னாங்க.
60 ரூபா சொன்னாங்க, 51 குறைச்சாச்சு. நீங்க என்ன மதிப்புல 51 வாங்கிட்டு போறீங்கண்ணே?
50 கிலோ வரும், 50,000 தான்.
ஆ,
50 கிலோ வரும், 50,000 தான். 1000 ரூபா எக்ஸ்ட்ரா தான் இருக்கு.
1000 ரூபா கறிக்கு பத்தி கரெக்டா கணக்கு பண்ணி வாங்கிட்டு போறீங்க. ஓகேண்ணா, ஓகே. எந்த ஊர் போகுதுண்ணே?
கோயில்பட்டி ஐயனார் கோயில் போகுது, சாத்தூர் ரோடு.
ஐயனார் கோயில். சரி, ஓகேண்ணா. ஓகே. இதுல ஒரு அருமையான நல்ல புளியம்பூர் சூப்பர் ஆடு வாங்கிட்டு போறீங்க. ஆடு பல்லு எப்படிண்ணே?
பல்லு கடத்தல்
பல்லு சேர்ந்துட்டு. ஆடு எத்தனை மாசம் சனையா இருக்கும்ண்ணே?
3 மாதம்.
3 மாசம் சனை. 3 மாசம் சனைன்னு எப்படி கன்ஃபார்ம் பண்ணீங்கண்ணே?
அவங்க சொல்றதுதான், நம்ம வியாபாரம்.
ஓ, பாலை கறந்து பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க. சரி, ஓகேண்ணே, ஓகேண்ணே, ஓகேண்ணே. என்ன விலை சொன்னாலும் என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
15 ரூபா சொன்னாங்க, 13 ரூபான்னு வாங்கி.
13 ரூபான்னு வாங்கியிருக்கேன். எதனால இளஞ்சன ஆடு வாங்குற காரணம் என்னண்ணே?
நம்ம பிடிச்சது கொஞ்சம் இதாக வாங்கி.
பிடிச்சிருந்தா அதனால வாங்கியிருக்கேனே. சரி, ஓகேண்ணே, ஓகேண்ணே. எத்தனை ஆடு பார்த்திருப்பீங்க?
ஒரு 10 ஆடு பார்த்தோம், 10 ஆடு பார்த்தோம்.
ஆ, 10 ஆடு பார்த்திருப்பேன். இந்த ஆடு பிடிக்க காரணம் என்னண்ணே?
இது கொஞ்சம் ஆடு கொஞ்சம் ஸ்ட்ராங்கா நல்லா ரப்பா இருக்கு.
நல்ல திடகார்த்தமா இருக்கு, அதனால இந்த ஆடை வாங்கியாச்சு.
ஆமா,
சந்தையில ஆடு வரத்தான் எப்படின்னு இருக்கு?
கொஞ்சம் பரவாயில்ல.
பரவாயில்ல. குட்டி நிறைய வந்திருக்கு, ஆடு நிறைய வந்திருக்கானே?
குட்டி தான் நிறையா வந்து.
குட்டி தான் நிறைய வந்திருக்கு, ஆடு கம்மியா தான் வந்திருக்கானே.
ஆடு கம்மியா.
குட்டி எதனால ஊர்ல இருந்து வரீங்க?
தடைமட்டில் வரோம், சாத்தூர்.
சரிங்க. மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க?
4 குட்டி வாங்கி.
4 குட்டி. 4 கிடாமரியா பொம்மரிங்களா?
கிடாமதி.
நாலுமே கிடாமரி.
ஆமாம்
எல்லாமே ஒவ்வொரு சைஸா இருக்கு. ஒண்ணு பெருசா இருக்கு, ஒண்ணு கட்டையா இருக்கு.
ஆமாம் ஆமாம், ஒரு ஒரு ஆட்டை வாங்கி.
ஒவ்வொரு ஆள்கிட்ட வாங்கிருக்கீங்களோ? ஒவ்வொரு ஆள்கிட்ட வாங்கிருக்கீங்க. எல்லாமே என்ன விலைன்னு வாங்கிருக்கீங்க?
6 ரூபா கரையத்துக்கு வாங்கி.
எல்லாமே சராசரி 6 ரூபா கரையும்.
6 ரூபா கரை.
6 ரூபா கரையத்துக்கு வாங்கிருக்கீங்க. சரி, ஓகே. இது எத்தனை மாசம் நீங்க வளர்ப்பீங்க?
ஒரு 6 மாசம்
6 மாசம் வளர்ப்பீங்க. காய் அடிப்பீங்களா? காய் அடிக்க முடியல.
காய் அடிச்சு வளர்க்கணும்.
எப்போ எத்தனை மாசம் கழிச்சு காய் அடிக்கணுங்க?
இப்போ போனோடனே பழக்கம் ஆனவுடனே அடிச்சிருவோம். காய் அடிச்சு கண்டிப்பாக அடிச்சா தான் பெருசாக வளரும், வளர்ச்சி நல்லா இருக்கும்.
ஓ, காய் அடிச்சிருவீங்க. காய் கண்டிப்பா அடிக்கணுமா? குட்டி நல்லா வளர்த்து நல்லா இருக்குண்ணே. என்னென்ன இறலாம் கொடுத்துட்டீங்க குட்டிக்கு?
சீனியாரை போட்டு அரிசி, அகத்தி கொலை, சக்கப்போடு, வேலி மசாலா.
ம் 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 வேலி மசாலா. 6 மாசம் கழிச்சு இந்த குட்டி என்ன விலைக்கியா போகும்?
13 ரூபாய்க்கு போயிடும்.
13 ரூபாய்க்கு போகும். ஜம்முன்னு வளர்த்தா டபுளாக தான் போகும்.
டபுளாக போயிடும், பிரச்சனை இல்லை.
டபுளா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல குட்டி கிடா வளர்ப்புல லாபம் இருக்கா இல்லையா?
லாபம் லாபம்.
லாபம் இருக்கு. நீங்க தாயாடு வளர்த்துருக்கீங்களா இதுக்கு முன்ன?
வளர்க்குறது தாயாடி வளர்க்கணும்னா 4 கடா குட்டிக்கும் ஒரு தாயாடிக்கும் சமம்.
ஓ, சமம். அப்படி.
அவ்வளோ தீனு தீங்க.
ஓ, அதனால நம்ம வந்து கிடா வளர்க்குறதே பெட்டர்.
கடா வளர்க்குறது பெட்ரு.
ஆடு வளர்க்குறது அந்த அளவு நமக்கு லாபம் இருக்காது.
அந்த அளவுக்கு லாபம் இருக்குது.
லாபம் இருக்காது. கிருமி எல்லாம் கொடுப்பீங்களா எப்படி?
கிருமி மருந்து 2 மாதத்துக்கு ஒருக்கு கொடுக்கும்.
கரெக்டா கொடுத்துருவீங்க.
கொடுத்துருவோம்.
சரி, ஓகே. சந்தையில சூப்பர் 2 குட்டி ஆடு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்.
ஆடு இது என்ன கலர்னா வித்தியாசமா இருக்கு?
இது வந்து புளியம்போரு.
புளியம்போரு. ஆனா லைட்டா ஒரு கொஞ்சம் செவல சேர்ந்துருக்கு, அப்படிதானே?
ஆமாம்.
ஆடு பல்லு எப்படிண்ணே?
பல்லு நல்லா இருக்கு.
பல்லு நல்லா இருக்கு. ஆடு 2 குட்டி என்ன குட்டினே?
ரெண்டு, ஒன்று கடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி.
ஒரு கிடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி. இந்த குட்டி வாயில ஒரு மாதிரி பொறி பொறியா இருக்கு, என்ன காரணம்?
அது அம்மை.
அம்மா போட்டு. இதுக்கு என்னென்ன செய்யணும்?
ஆமாம், அது ஒன்றும் இல்லை, வேப்பங்குழந்தையும் மஞ்சளையும் போட்டோம்னா சரியா போகும்.
சரியா போயிரும். சரி, ஓகேண்ணே, ஓகேண்ணே, ஓகேண்ணே.
ஆமாம்.
இந்த ஆடு என்ன விலை சொன்னா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
20,000த்துக்கு வாங்கிட்டு போகுது.
20,000 வாங்கிட்டு போறீங்க. எத்தனை ஆடு பாத்திருப்பேன் நீங்க?
நான் ஒரு எப்படியும் ஒரு 15 ஆடு கிட்ட பார்த்துருப்பேன்.
15 ஆடு பாத்திருப்பேன்.
ஆமாம்.
இந்த ஆடு பிடிக்க காரணம் என்னண்ணே?
நிறம் நமக்கு பிடிக்கும்.
இந்த நிறம் பிடிச்சிருக்கேண்ணே.
பிடிக்கும்.
இந்த ஆடை பார்த்து நீங்க எவ்வளவு மதிச்சீங்க?
நான் வந்து 18 வரைக்கும் கேட்டேன் முதல்ல, தரல.
ஆ ஆ ஆ ஆ
19 லாஸ்டா கேட்டேன், தரல. கடைசியில 20 தான் முடிவுண்டாப்புல 20 கொடுத்து வாங்கிட்டு வந்தோம்.
20ன்னு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. எவ்வளவு கூடுதல் நினைக்க நீங்க?
ஒரு 1000 ரூபா கூட தான்.
1000 ரூபா கூட தான்.
ஆமா, கிடக்கு.
சரி, வீட்டுல ஆடு கிடக்கு அப்படின்னா? கிடக்கு. ஆடுகளுக்கு தடுப்பூசி இந்த மாதிரி எல்லாம் போடுறது எப்படி?
எல்லாமே போடுவோம்.
எல்லாமே போடுவீங்க. எத்தனை மாசத்துக்கு தடுப்பூசி போடணும்ண்ணே?
நமக்காக 6 மாசத்துக்கு ஒரு தடவை போடுறாங்க.
6 மாசம் வரைக்கும் போடணும்.
ஆமா,
கிருமருந்துல எப்போலாம் கொடுக்கணும்ண்ணே?
திரும்பி ஒரு 3 மாசத்துக்கு ஒரு தடவை.
3 மாசம் வரைக்கும் கொடுப்பீங்க.
ஆமா, வாங்கிட்டு போதுண்ணே 20.
சரி, ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே. சூப்பர் கன்னியாடு, நல்ல பால் கன்னி ஆடு. ஆடு பல்லு எப்படிங்க அண்ணாச்சி?
பல்லு 6.
பல்லு 6 பல்லு. ஆடு இளஞ்சனா இருக்க வாய்ப்பு இருக்குங்களா ஐயா?
இளைஞனா இருக்கலாம், இருக்காமையும் போகலாம்.
இருக்கலாம், கன்ஃபார்ம். இருக்காமலையும் போகலாம். சரி, என்ன விலை சொன்னாவா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது 11,500 ரூபா சொன்னாங்க.
எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
8,200 ரூபா.
8200 வாங்கிட்டு போறீங்க. ரெண்டு கிட்டா மாதிரி.
ஆ ஆமாம், இது 3 மாதம் குட்டி தானே.
எத்தனை மாசம் குட்டிட்டே இது? 3 மாசம் குட்டி தான்.
ஆ
ஜம்முன்னு ஆடு வளர்த்துருக்கு அப்படிதானே? காய் அடிச்சதா காய் அடிக்காதா?
காய அடிச்சு தானே.
காய் அடிச்சதா. என்ன விலை கொடுத்துருக்கே?
14.
14ன்னு கொடுத்துருக்க. எவ்வளவு சொன்னடே?
நான் 16 சொன்னோம்.
16 சொல்லி 14ன்னு கொடுத்துருக்க. வளர்ப்புக்கு தான் போதா?
ஆமாம், இது தூத்துக்குடி கிட்ட.
வளர்ப்பு தான் போகுது. எந்த ஊர் போகுது? தூத்துக்குடி போகுது. ஆடு வாங்கிட்டு போறீங்க. ஆடு பல்லு எப்படிண்ணே?
6 பல்லு.
6 பல்லு. ரெண்டு மாதிரி என்ன மாதிரிண்ணே?
ஒன்று பொட்டை ஒன்று கெடா ஒன்று.
ஒரு ஒரு பொட்டை மாதிரி ஒரு கிடா மாதிரி.
ஆமாம்.
ஆடு வந்து இன்னொரு 3 மாசம் இருக்கும். ஆடு வெட்டி இருக்குமா வெட்டி இருக்காதானே?
புரியல எப்படி?
சென்னையா இருக்குமா இளஞ்சனா இருக்குமா வாய்ப்பு இருக்கா?
இல்லை இல்லை, இப்போ
இளஞ்சனுக்கு வாய்ப்பு கம்மி தான். சரி, என்ன விலை சொன்னாலும் என்னென்னு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
26 சொன்னாங்க, 21.
21 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. சரி, ஓகே. மொத்தம் எத்தனை கடை வாங்கிட்டு போறீங்கண்ணே? அண்ணா
அஞ்சு கடை, அஞ்சு கடை, அஞ்சு கடை, அஞ்சு கடை.
5 கடை வாங்கிட்டு போறீங்களா? எந்த ஊர் போகுதுண்ணே?
இது 7000.
ஆ 7000 பண்ணைக்கு போகுது.
7000.
சரி, ஓகே. என்ன பர்பஸ் வாங்கிட்டு போறீங்கண்ணா 5 கடை?
கோயில் ஃபங்க்ஷன்.
ஆ கோவில் ஃபங்க்ஷன்.
கோயில் ஃபங்க்ஷன், மதுரை பாண்டி கோயில்.
இது 36ன்னு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
எல்லாம் காய் அடிச்ச குட்டி தான் அப்படிதானே? ஜம்முன்னு சூப்பரா இருக்கு. கோயிலுக்காண்டி என்ன தோரணைக்காண்டி கெட்டக்காண்டி இப்படி கலர் கலர் பார்த்து வாங்கிட்டேன். எத்தனை கடை பார்த்திருப்பீங்க?
நான் 10 40 கடை போட்டோம்.
40 கடை பார்த்திருப்பிய. தெளிச்சு தான் கிடா வாங்கிருக்கீங்க அப்படிதானே? கிடா வரதுல எப்படின்னு இருக்கு?
எல்லாம் ரேட் ஜாஸ்தியாக இருக்கு.
ரேட் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. இந்த 2 கடை நீங்க எவ்வளவு மதிச்சீங்க இந்த ரெண்டையும்?
அந்த ரெண்டு நாங்கள் 30 ரூபாய்க்கு பார்த்தோம்.
என்ன ஆ சொல்லணும்?
30 ரூபாய்க்கு பார்த்தோம். 30,000 ரூபாய்க்கு பார்த்தோம்.
ஆ 36, 3000 கூட தானே?
36,000.
அது எவ்வளவுன்னு பாத்தியே?
அது 50 ரூபாய்க்கு பார்த்தோம். 56 ரூபா.
56, அதுவும் 6000 கூட தான்.
ஆமாம் ஆமாம்.
சரி, கோயில கொண்டு ஜம்முன்னு கட்டணும் தோரணைக்காண்டி கட்டணும்னு சொல்லி வாங்கியாச்சு.
பாண்டியருக்காக.
சரி, ஓகே ஓகே. ஒரு கிட்ட வாங்கிட்டு போறீங்க. காய் அடிச்சதா காய் அடிக்காதானே?
காயடிச்சு ஊட்டி தான்.
காய் அடிச்ச குட்டி தான்.
காயடிச்சு ஊட்டி.
வளப்பு போதா எப்படிண்ணே?
ஓ, குழம்பு தான்.
வளப்பு தான் போகுது. எந்த ஊர் போகுதுண்ணே?
சாத்தூர்.
சாத்தூர் தான் போகுது. என்ன வேலை சொன்னாம என்ன வேலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
19 ரூபா சொன்னாங்க, 17.
17. என்ன கணக்கு பண்ணி 17 வாங்கிருக்கீங்கண்ணே? உயிர் எடையா எப்படி மதிப்பா?
உயிரோட ரெண்டாவது கறி இருக்கு.
உயிரெடை கறி இருக்கும் அப்படிதானே? 17 சொல்லி வாங்கியாச்சு. சரி, ஓகேண்ணே. அம்முன்னு 2 குட்டி ஆடு வாங்கியிருக்கீங்க. எந்த ஊர்ல இருந்து வாரீங்கய்யா?
நான் சங்கரன்கோயிலேருந்து வரோம்.
சங்கரன் கோயில்ல இருந்து வாரீங்க.
புளியம்பட்டி.
புளியம்பட்டில இருந்து வாரீங்க. சரிங்க சரிங்க சரிங்க. ஜம்முன்னு ஆடு வாங்கிருக்கீங்க. ரெண்டு மாதிரி என்ன மாதிரிங்க?
ரெண்டு பொன்மரி.
ரெண்டு பொம்மரி தானே?
ஆமாம்,
ஆடு இன்னும் ஒரு எவ்வளவு நாள் இருக்கும்? ஒரு மாசம் உள்ளதா இருக்கும் அப்படிதானே?
அது ஒரு மாதம் தான் இருக்கும்.
பல்லுலாம் எப்படி இருக்கு ஆட்டுல?
பல்லு 6 பல்லு.
எல்லாம் ஆடு தான் புழுக்கணா. போ நல்லா அலைஞ்சு திரிஞ்சு வாங்கிட்டே புழுக்கணே.
ஆமாம்,
நல்லா புளியம்பூர்ல ஒரு சூப்பர் ஆடு வாங்கிருக்கீங்க. என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
15,500.
15,500. நீங்க எவ்வளவு மதிச்சு இந்த ஆடை?
13 ரூபாய்க்கு மந்துச்சு. கூட கொஞ்சம் ரூபா கொடுத்தா வாங்கியிருக்கேன். ஆடு எத்தனை ஆடு வந்திருக்கும்? மூணு ரெண்டு குட்டி அருமையான கிட்டா குட்டி தான் உங்களுக்குண்ணே. எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்க? ரெண்டும்
இது 2-3 மாத குட்டியா?
3 மாசம் குட்டியா இருக்கும். காய் அடிச்சதா காய் அடிக்காத ஐயா?
காய் அடிக்கலையா?
காய் அடிக்கல. என்ன விலை சொன்னாவ? என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
என்னையா?
என்ன விலை சொன்னாங்க?
10 ரூபா சொன்னாங்க. 9 ரூபாய்ன்னு முடிச்சிருக்கு.
9 ரூபா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. சரிங்க சரிங்க. சூப்பர் ஒரிஜினல் கன்னி.
கன்னி கடாய் தான்.
கன்னி கிடாய்.
கன்னி மரக்கடாய்.
மரக்கடாய். பல்லு காய் அடிச்சதா காய் அடிக்காதா?
காய் அடிச்சு காய் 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 காக்கடாய் தான்.
காய் கிடாய்க்கு தான் வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, காக்கடாய் காக்கடாய்.
பல்லு எப்படிங்க அண்ணாச்சி? பல்லு எப்படி?
ஆமா ஆமா. இங்கிட்ட காட்டு காட்டு, இரு, இரு, இரு. போட்டோ போட்டோ எடுக்க, போட்டோ எடுக்க.
அண்ணா பல்லு எப்படி? பல்லு எப்படி?
பல்லு வந்து 6 பல்லு.
6 பல்லு.
ஆமா.
ஓ, ஆட்டுக்காண்டி தான் வாங்கிட்டு போறீங்க.
இல்ல, கசாப்புக்கு தான்.
கசாப்பு தான். என்ன கணக்கு பண்ணி வாங்கிருக்கீங்க?
கல்யாண வீட்டுக்கு.
என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க?
ஆமா, ஒரு 17 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
17 ரூபா. எவ்வளவு சொன்னாவ?
அவர் சொன்னது 20 ரூபா சொன்னாங்க.
20 ரூபா சொன்னாங்க. என்ன மதிப்புல வாங்கிருக்கீங்க?
எடையா? எடை வந்து 22 கிலோ மதிப்புல வாங்கியிருக்கு.
22 கிலோ. அதனால 17 ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா.
சரிங்க சரிங்க. ஒரு குட்டி ஆடா ரெண்டு குட்டி ஆடா?
குட்டி ஒரு கடா குட்டின்னு பொட்டை குட்டி.
ஒரு ஆடு கட்டை குட்டி கட்டை நட்டியமா இருக்கு.
ஒரே
ஓ, வளர்த்து எப்படி வளர்த்துருக்கேன்? தாயும் பிள்ளை தான் அப்பனா இதெல்லாம் ரெண்டுமே தாயும் பிள்ளை தான். ஆடு பல்லு எப்படி?
பல்லு 6 பல்லு.
6 பல்லு. விலையில எப்படி சொல்லுது?
24.
24 சொல்லுது. எவ்வளோ ஃபைனல் விடுவிய?
20 ரூபா கொடுப்பேன்.
20 ரூபா கொடுத்துடலாம். சரிங்க சரிங்க சரிங்க.
ரூபாய்க்கு.
16 8 8 கரையத்து வாங்கி. காய் அடிச்சதா காய் அடிக்காதா? முக்கா காய் அடிச்சதா காய் அடிக்காதா? காய் அடிக்காது. வளர்ப்பு தான் போதும் அப்படிதானே? சரி. ரெண்டு குட்டி வாங்கியிருக்கீங்க. ரெண்டு எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்கய்யா?
இது 3-4 மாத குட்டி இருக்கும்.
4 மாசம் குட்டியா இருக்கும். காய் அடிச்சதா காய் அடிக்காதா?
காய் அடியாது.
காய் அடியாது. வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், நாங்கள் ஒரு 6 மாதம் வளர்ப்போம்.
எத்தனை மாசம் வளர்ப்பிய? 6 மாசம் வளர்ப்பிய. 6 மாசம் கழிச்சு என்ன என்ன விலைக்கே போகும் இது?
இல்லை, அன்னைக்கு நிலவரம் இருக்கப்ப அப்படிதான்.
அப்படி போகும். என்னென்ன இறை கொடுத்து வளர்க்கிய?
நாங்கள் அகத்தி கொலை, பருத்தி கொலை.
ம், பருத்தி. இந்த பருத்தி கொட்டை இந்த மாதிரி கொடுத்தனால சத்தான பொருளை கொடுத்து வளர்க்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆடு வளர்ப்புல லாபம் இருக்கா அப்படியா?
ஏதோ அன்னன்னைக்கு எப்படி இருக்கோ அதுதான் நிலவரம்.
அதான்.
அன்னைக்கு எப்படி இருக்கோ அன்னைக்கு ரேட்டு அதுதான். அவ்வளோதான்.
சரிங்க சரிங்க சரிங்க. இது குட்டி கூடுதல் விலையா இல்ல கரெக்டான விலையா?
ரேட்டு அதிகம் தான்.
ரைட். அது எவ்வளவு அதிகம் நினைக்க?
இதான் நான் வேணாம் 14 ரூபாய்க்கு வேணாம், 15 ரூபா, 1000 ரூபா அதிகம் தான்.
15 ரூபா.
1000.
1000 ரூபா அதிகம். சரிங்க சரி.